ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في قرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت. صدق الله العظيم. فقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول النبي الكريم. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகுவதாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களினுடைய உம்மத்தார்களின் மீதும், மேலும் இங்கிருக்கும் மூத்த உலமாக்களும் ஆலிமாக்களும் எல்லாரின் மீதும் உரித்தாகுவதாக. ஆமீன். உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற எல்லாம் வல்ல இறைவன் உலகத்தில் பல்வேறு கணக்கான கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைத்துள்ளான். அதனை எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கும் படைப்பினங்களை அல்லாஹ் படைத்து வைத்துள்ளான். இந்த எல்லா படைப்பினங்களை விட மனிதர்களாகிய நாம், மனித சமுதாயம் என்பது அல்லாஹ்விடத்தில் மிகவும் சிறந்த படைப்பாக இருக்கிறது. உலகத்தில் தோன்றிய முதல் மனிதரான ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் துராப் மண்ணால் படைத்தான். எனவே மனிதனுடைய வாழ்வினுடைய துவக்கம் என்பது இந்த மண்ணாய் இருக்கும். அல்லாஹ் மனிதனை மண்ணால் படைத்தாலும் அதே மனிதனை மண்ணில் மரணிக்கச் செய்கின்றான். ஒரு முஃமினான ஆண் அல்லது பெண் மரணித்து விட்டால் இஸ்லாத்தினுடைய ஷரியத் சட்டத்தின் அடிப்படையில் அந்த ஜனாசாவை கஃன் தஃபன் செய்து கபரில் அடக்கம் செய்து விடுவோம். இது இஸ்லாத்தினுடைய வழிமுறை. எனவே கபரினுடைய வாழ்வு என்பது ஒரு முஃமினுடைய வாழ்வில் மிக முக்கியமான ஒரு தருணமாக இருக்கிறது. மனிதன் ஹயாத்தாக இருக்கும்போது கபர் மனிதனை பார்த்து சில கேள்வி என்பது கேட்கிறது. அந்த கபர் என்கிறது உயிரோடு இருக்கும் அந்த மனிதர்களை பார்த்து சொல்கிறது, அன பைத்து துல்மா ஃபன்துர்னி பி ஸலாத்தில் லைல், நான் மிகவும் இருளுடைய வீடாக இருக்கின்றேன், எனவே இரவினுடைய தொழுகையை கொண்டு அந்த இருளை நீங்கள் வெளிச்சமாக்கிக் கொள்ளுங்கள் என்று கபர் மனிதனை பார்த்து கூறுகிறது. இரண்டாவதாக, அன பைத்து துராப் ஃபஹம்மில்லில் ஃபிராஷ், நான் மண்ணினுடைய வீடாக இருக்கின்றேன், எனவே அதனை நீங்கள் பாயாக்கி விடுங்கள். இந்த பாய் எதனை குறிப்பிடுகிறது என்று சொல்கிறார் என்றால், அல் அமாலு சாலிஹா, சிறந்த அமல்கள், நல்லமல்கள், நற்செயல்கள் செய்தால் என்றால் கபரினுடைய அதாபிலிருந்து இவன் பாதுகாத்து இருக்கலாம்.
மூன்றாவதாக கபர் மனிதனை பார்த்து சொல்கிறது, அன பைத்துல் அஃபாஇ, நான் விஷ ஜந்துகளினுடைய வீடு, நான் பாம்புகளினுடைய வீடு என்று மனிதனை பார்த்து இந்த கபர் என்கிற சொல்கிறது. எனவே இந்த அதாபிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக உலகத்தில் ஹயாத்தாக இருக்கும் சமயத்தில் தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு போன்ற நற்காரியங்கள் செய்து அதற்கேற்ப நாம் வாழ வேண்டும். ஒரு மையத்தை கபரில் அடக்கம் செய்த பின்பு அவர்களினுடைய குடும்பத்தார்களில் ஏதேனும் ஒரு நபர் ஏழாவது அடி எடுத்து வைத்தால் கபருக்கு நியமிக்கப்பட்ட இரு மலக்குமார்கள், அவர்களினுடைய பேர் என்பது முன்கர், மற்றோரின் பேர் என்பது நகீர். இரு மலக்குமார்கள் கபருக்காக நியமிக்கப்பட்டார்கள். ஜனாசாவை அடக்கம் செய்த பிறகு உடனடியாக அவனது கபரில் இறங்கிவிட்டு அவனிடத்தில் மூன்று கேள்வி எழுப்புவார்கள் மலக்குமார்கள் என்பவர்கள். அதில் முதல் கேள்வி என்பது மர்ரப்புக், உன்னுடைய இறைவன் யார் என்று அந்த மலக்குமார்கள் அந்த ஜனாசாவிடம் கேள்வி கேட்பார்கள். அதற்கு அந்த ஜனாசா நல்லடியாராக இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தால் அந்த ஜனாசா சொல்லுமாம், ரப்பி அல்லாஹ், எனது இறைவன் அல்லாஹ், வணக்கத்திற்குரிய தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, எனவே அல்லாஹ்வை நான் பின்பற்றினேன் என்று அந்த ஜனாசா முன்கர் நக்கீர் மலக்குமார்களிடத்தில் கூறுமாம். இரண்டாவதாக கேள்வி கேட்பார்கள், மன் நபியுக, உன்னுடைய நபி யார், உன்னுடைய தூதர் யார் என்று மலக்குமார்கள் அந்த ஜனாசாவிடத்தில் கேட்பார்கள். முஃமினான ஜனாசாவாக அது இருந்தால் சொல்லுமாம், முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பின்பற்றினேன், வாழும் காலமெல்லாம் அவர்களின் சுன்னத்தை நான் பின்பற்றினேன், எனவே எனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அந்த ஜனாசா சொல்லுமாம். மூன்றாவதாக கேள்வி எழுப்புவார்கள் மலக்குமார்கள், மன் தீனுக், உன்னுடைய மார்க்கம் என்ன? அந்த ஜனாசா முஃமினாக இருந்தால் சொல்லுமாம், எனது மார்க்கம் என்பது தீனுல் இஸ்லாம், இஸ்லாத்தை தவிர வேறு எந்த மார்க்கத்தையும் நான் பின்பற்றவில்லை, எனவே இஸ்லாம் தான் எனது மார்க்கம், நான் அதை மட்டும் தான் பின்பற்றினேன் என்று அந்த ஜனாசா மலக்குமார்களிடத்தில் சொல்லுவான். இதனை கேட்ட அந்த மலக்குமார்கள் அந்த கபருக்கு கட்டளையிடுவார்கள், சலாமுன் அலைக்கும் வ உதுஹுலுல் ஜன்னா, உன்னின் மீது சலாத் உண்டாவதாக, எனவே சுவனத்தை நீ நுழையச் செய்வாய் என்று அந்த ஜனாசாவிற்கு துவா செய்த வண்ணம் அவர்கள் புறப்பட்டு விடுவார்கள். மேல் சொன்ன அந்த மூணு கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் உலகத்தில் வாழும் காலமெல்லாம் தீய பாவம், பெற்றோர்களின் பதுவா, சிறந்த அமல்களில் இல்லாமல், தொழுகை இல்லாமல் வாழ்ந்தால் அந்த கபரில் கேட்கப்படும் இந்த மூணு கேள்விகளுக்கு ஒரு கேள்வி கூட சுத்தமாக பதில் சொல்ல இயலாது. அல்லாஹ் அதனை விட்டு நம்மளை பாதுகாப்பானாக. எனவே அவ்வாறு கேள்வி அவர்கள் கேட்கும் சமயத்தில் நாம் சொல்லாவிட்டால் அந்த மலக்குமார்கள் கபருக்கு கட்டளையிடுவார்கள், நான்கு புறத்திலிருந்தும் ஆறு புறத்தில் இருந்தும் அவனை மிகவும் நசுக்கி விடுவார்கள். அது எந்த அளவு இருக்கும் என்று சொல்கிறார்கள் என்றால், இரண்டு விலா எலும்பு கையை சேர்த்து வைத்தால் எப்படி இருக்குமோ அத்தகைய வேதனை அந்த ஜனாசாவிற்கு நடைபெறும். உலகத்தில் அவன் வாழும் காலமெல்லாம் தொழுகையை விட்டான் என்றால் மலக்குமார்கள் அவர்களுடைய சுத்தியை கொண்டு அந்த ஜனாசாவின் தலையில் அடிக்கும் சமயம் தீப்பொறி வெளியாகிறது என்று மார்க்க அறிஞர்கள் தனது கிதாபில் எழுதுகிறார்கள். மூன்றாவதாக மிக முக்கியமான செய்தி என்பது, வாழும் காலமெல்லாம் பெற்றோர்களை அரவணைத்தும் பாதுகாத்தும் அவர்களினுடைய துவாவை பெற்றவர்களாக நாம் வாழ வேண்டும். பதுவா வாங்குவர்களுக்காக சொல்கின்றேன். ஹதீஸில் இரண்டு விதமாக வருகிறது, இரண்டு செய்தி வருகிறது. அதில் முதல் செய்தி என்ன என்று தெரியுமா? பெற்றோர்களை நல்லா பார்த்துக்கிட்டவன், தாய் தந்தையை நல்லா பார்த்துக்கிட்டவன், லா யமூத்து மைத்தத சூ, இன்னல் பார்ர லா யமூத்து மைத்தத சூ, கெட்ட மௌத்து அவனுக்கு வராது. தாய் தந்தையை நல்லா பார்த்துக்கிட்டா கெட்ட மௌத்து அவனுக்கு வராது. இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, பெற்றோர்களின் மனம் நோகடிப்பவன் கியாமத்து நாள் வரை அவன் தண்டனை தள்ளி போடப்படாது. துன்யாலே அல்லாஹ் காட்டிடுவான், காட்டுவான், நிச்சயம் காட்டிடுவான். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவன் வாழ்வில் செய்த பாவம் எதுவுமல்ல, அவன் தாய் தந்தையை கண்ணீர் வடிக்க வைத்ததுதான். எனவே வாழும் காலமெல்லாம் தாய் தந்தையை நன்றாக பார்த்து கொள்ளும் பிள்ளைகளாக உங்களையும் அல்லாஹ், உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறியவனாக எனது உரையை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.